ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் 350 ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 88 70 10 75 27.
வணக்கம். நம்ம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தான் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியதும் ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு பதிவு தாங்க. பொதுவாக ஒரு ராசியில் இருக்கக்கூடியவங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் அப்படிங்கிறது அவங்களுடைய கிரக அமைப்புகளை பொறுத்து தான் இருக்கும். ஸோ பொதுவாக கிரகங்கள் அப்படிங்கிறது ஒரே இடத்துல இருக்கக்கூடிய ஒன்று கிடையாது. மாதம் மாதம், அதாவது நாள் கணக்கு, மாத கணக்கு, வருட கணக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் மாற்றங்கள் என ஏற்படுத்தி கொடுக்கும். இதை தான் நம்ம மாதாந்திர கிரகங்கள் அப்படின்னும், ரொம்ப மெதுவாக நகரக்கூடிய கிரகங்கள், அதிவேகமாக நகரக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு வேத ஜோதிடத்தில் வந்து பிரித்து வச்சுருக்காங்க. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா இந்த டிசம்பர் மாதத்தினுடைய தொடக்கத்திலே மாற்றக்கூடிய கிரக பயிற்சியாக சுக்கிரனுடைய கிரக பயிற்சி இருக்குது. இவர் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் 2 முறை வந்து பயிற்சி ஆகிறாரு. அது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயமும் கூட. கூடவே டிசம்பர் மாதம் 13ஆம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அற்புதமான ஒரு தீப திருநாள். இந்த தீப திருநாளுக்காக நம்ம ஆண்டு முழுவதுமே வந்து காத்திருக்கோம். எப்படி தீபாவளி, பொங்கல் போன்றவற்றையெல்லாம் நம்ம சிறப்பாக கொண்டாடுறோமோ அதே போல் திருவண்ணாமலை சார்ந்த மக்களுக்கு இந்த கார்த்திகை தீபம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக இந்த தீபத்தை வந்து அந்த ஊரில் இருக்கக்கூடியவங்க மட்டும்தான் செலிப்ரேட் பண்ணுறாங்களா அப்படின்னா கிடையாதுங்க. உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா இந்துக்களுமே இந்த அண்ணாமலையார் கோவிலுக்கு வந்து இந்த மகா தீபத்தை வந்து தரிசனம் செய்யணும், கிரிவலம் போகணும் அப்படின்றதெல்லாம் அவங்களுடைய கனவுகளாகவே வந்து இருக்குது. ஏன்னா நினைத்தாலே முக்தி தரக்கூடிய ஒரு ஆலயம் அப்படின்னா அது திருவண்ணாமலை மட்டும்தான். இங்கு வந்து அண்ணாமலையாரை தரிசனம் செய்து நம்ம கிரிவல பாதையை வந்து மேற்கொண்டு முடிச்சுட்டு போனோம் அப்படின்னா நம்முடைய கஷ்டங்கள் அனைத்தும் தீரும் அப்படிங்கிறது நம்பிக்கை. ஸோ காலங்காலமாக இதை தான் வந்து கடைபிடிச்சிட்டு வராங்க. பொதுவாக ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி நாள்லையும் இங்கே கிரிவலம் வந்து போகிறது வழக்கம். அதை காட்டிலும் இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. சொல்லப்போனால் நம்ம எப்படி நினைத்தாலே இந்த ஆலயம் முக்தி தருதோ அதை காட்டிலும் இந்த மகாதீபத்தை பார்த்தாலே நமக்கு வந்து மோட்சம் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. 2668 அடி உயரம் பெற்றிருக்கக்கூடிய இந்த மலையினுடைய உச்சியின் மீது மகாதீபமானது ஏற்றப்படுது. ஸோ இந்த தீபத்தை பார்த்தோம் அப்படின்னாவே நமக்கு மோட்சம் கிடைச்சிடும். அப்படிப்பட்ட இந்த ஒரு நன்னாளில் கிரிவல பாதையை நீங்கள் மேற்கொள்ளும் பொழுது எப்பேற்பட்ட கஷ்டங்களாக இருந்தாலும் தீர்ந்து போகுங்க. ஒருவேளை ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க இருக்காங்க, 10 வருஷம் 15 வருஷம் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கீங்க, கண்டிப்பாக இந்த தீபத்தை போய் பார்த்துட்டு வாங்க. அண்ணாமலையாரை வணங்கிட்டு கிரிவலம் போயிட்டு வரும்பொழுது அவங்களுக்கு அடுத்த வருடம் இதே தீபத்தின் அன்று நல்ல விஷயம் நடக்கும். திருமண தடை இருக்கக்கூடியவங்க செய்யலாம். இல்லை வீடு கட்டிகிட்டு இருக்கோம், அதுக்கு அடுத்தடுத்த வேலைகள் வந்து நடக்க மாட்டேங்குது, அப்படியே இருக்குது அப்படின்றவங்கெல்லாம் சீக்கிரமாக வந்து நடக்கணும் அப்படின்னு வேண்டிட்டு போங்க.
இது இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் வந்து காணப்படுது. ஸோ தொழில் விருத்தி அடையாமல் இருக்கக்கூடியவங்க, பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கக்கூடியவங்க, கடன் சீக்கிரமாக அடையணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, இது போல் எதை வேண்டுமானாலும் நீங்கள் வந்து நினச்சிக்கலாம். ஆனால் அண்ணாமலையார் தரிசனம் செய்வது அப்படிங்கிறது பாக்கியம். ஏன்னா வாழ்நாளில் ஒரே ஒரு முறையாவது நம்ம கிரிவலம் வந்து போயிட்டு வரணும் அப்படிங்கிறது நிறைய பேர்த்தோடைய கனவாகவே இன்ன வரைக்குமே இருந்துகிட்ருக்கு. ஏன்னா எல்லாராலையும் வந்து போயிட முடியாதுங்க. சிவன் யார் அங்கே அனுமதித்து அழைக்கிறாரோ அவங்களால மட்டும்தான் அந்த பாதைக்கு வந்து போக முடியும். அப்படிப்பட்ட அற்புதங்களை எல்லாம் பெற்றிருக்கக்கூடிய இந்த தீபத்திருநாள் வரக்கூடிய டிசம்பர் 13ஆம் தேதி அன்னைக்கு நிகழ இருக்கு. இந்த நாளில் வீடுகளில் தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். ஸோ நம்மளுக்கு வீட்டுக்கு மகாலட்சுமி கடாட்சியத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதே தீப ஒளியாக தாங்க இருக்கும். ஸோ அதனால் வீட்டில் தீபம் ஏற்றக்கூடியவங்க நல்ல ஒரு அகல் விளக்கில் நல்லெண்ணெய் அல்லனா பசு நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. நம்ம ஒவ்வொரு பதிவுகளும் இதே தான் சொல்லிட்டு இருக்கோம். ஸோ யாருமே வந்து நம்ம இந்த வாட்டர் லேம்ப் கிடைக்கிது, எலக்ட்ரிக்கல் லேம்ப் கிடைக்குதுன்னெலாம் வாங்கி யூஸ் பண்ணாதீங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப தவறான ஒன்று. நம்ம தீப ஒளியை ஏற்றுவதே வந்து நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றலை வந்து எடுத்துட்டு நேர்மறை ஆற்றலை வந்து உருவாக்குவதற்காக தான். ஸோ அதனால் தயவு செஞ்சு யாரும் இந்த தவறை மட்டும் செய்யாதீங்க. உங்களால் முடிந்த அளவுக்கு 9 இல்லைன்னா 11 இந்த மாதிரி ஒற்றைப்படை எண்களில் கொண்ட வகையில் நீங்கள் வீட்டில் தீபம் ஏற்றுவது ரொம்பவே சிறப்பானது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ வாங்க, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் இந்த தீபத்திற்கு பிறகு மீனராசினியர்களுக்கு ஏற்பட இருக்குது அப்படின்றதையெல்லாம் தெளிவாக பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 12 ராசிகளில் 12வதாக இருக்கக்கூடியது மீனம் ராசி. மீனம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் எப்போதுமே இவர்கள் எல்லாவற்றிலும் எல்லாத்துக்குமே முக்கியத்துவத்தோடு வந்து காணப்படக்கூடியவங்க தான். ஸோ உங்களுடைய கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கையில் தற்போது ராசிநாதனாக இருக்கக்கூடிய குரு வக்ர இயக்கத்தில் வந்து இருக்கிறாரு. மேலும் சனி பகவானும் பார்த்தீங்கன்னா வக்ர நிவர்த்தி ஆகிட்டார். அதாவது இந்த டைமில் விரயச்சனியாக வந்து உங்களுக்கு சஞ்சரித்துட்டு இருக்காரு. ஸோ இந்த மாதத்தில் எதை செய்கிறதா இருந்தாலும் நீங்கள் திட்டமிட்டு செய்தீங்க அப்படின்னா கூட உங்களால் வந்து கண்டிப்பாக அதை செய்ய முடியாமல் போக போகுது. ஸோ திடீர் விரயங்கள் கூட உங்களுக்கு அதிகரிக்க ஆரம்பிக்கும். உற்றார் உறவினர்களுடைய பகையும் வந்து ஏற்பட போகுது. ஸோ அதனால் கவனமாக இருக்கணும். மாற்றம், உத்தியோகத்தில் மாற்றம், ஊர் மாற்றம், இது போல் எல்லாம் உங்களுக்கு கிடைப்பது போல் வந்து கை நழுவி போகும். ஸோ இதெல்லாம் வந்து நமக்கு ஏமாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு செயல்கள். ஸோ அதனால் நிதானத்தோடு நீங்கள் செயல்படுங்க. இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் எச்சரிக்கையாக வந்து இருக்க வேண்டும். மேலும் பல காரியங்கள் உங்களுக்கு அரைகுறையாகவே வந்து நின்று போயிடும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வழிகாட்டியின் மூலமாக மட்டுமே சிறப்பாக ஏற்படும் அப்படிங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கோங்க. மேலும் இந்த நாட்களில் குரு பகவானும் பார்த்தீங்கன்னா வக்ரம் பெற்று வந்திருக்கிறாரு. அதாவது உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரம் பெற்று இருக்கிறது அப்படிங்கிறது முதல்ல உங்களுக்கு தவறான ஒரு செயல். அதாவது உங்களுடைய ஆரோக்கியத்தில் தான் மிகப்பெரிய தொல்லைகளை வந்து ஏற்படுத்தி கொடுப்பாரு. அது மட்டும் இல்லைங்க, பண நெருக்கடியை வந்து அதிகரித்து கொடுப்பாரு.
இது எல்லாம் இல்லாமல் தொழிலில் நீங்கள் எதிர்பார்த்தது ஒன்று, நடக்கிறது ஒன்று அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ யாரையும் நம்பி எந்த ஒரு விஷயத்துலையும் நீங்கள் செயல்படாதீங்க. செயல்பட முடியலையே அப்படின்னு கூட உங்களுக்கு கவலையானது இருக்கும். திட்டமிட்ட காரியங்கள் எல்லாம் திசை மாறி வந்து போயிடுங்க. உற்றார் உறவினர்கள் எல்லாம் உங்களுக்கு உதவுவதாக சொல்லி கடைசி நேரத்தில் வந்து கைவிரிச்சிடுவாங்க. மேலும் உங்களுக்கு கடன் பிரச்சனைகளும் பார்த்தீங்கன்னா அதிகரிச்சுட்டே தாங்க போகும். இந்த கடன் சுமை கூடிக்கிட்டே போகிறது உங்களுக்கு மிகப்பெரிய கவலையை ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் இந்த நாட்களில் கடகராசியில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் இருக்கிறாரு. ஸோ இவர் இந்த டைம் ஃபுல்லாகவே கும்பத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானை வந்து பார்க்குறாரு. இது வந்து உங்களுக்கு ஒரு முரண்பாடான கிரக அமைப்புகளாக தான் இருக்குது. இதனுடைய பார்வை உங்களுக்கு அந்த அளவுக்கு நல்லது கிடையாது. ஸோ எதிர்பார்ப்புகள் எதுவுமே வந்து நடக்காமல் போகலாம். இல்லத்தில் வீண் விரயங்கள் பார்த்தீங்கன்னா அதிகமாகவே இருக்கும். பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, பிறராலும் சரி, உங்களுக்கு தொல்லைகள் மட்டுமே வந்து அதிகரிக்கும் அப்படின்ற ஒரு நிலையோடு தான் வந்து நீங்கள் வாழ்வீங்க. உள்ளத்தில் இருக்கக்கூடிய மகிழ்ச்சி பார்த்தீங்கன்னா வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களும் பார்த்தீங்கன்னா விலக ஆரம்பிப்பாங்க. உறவினர்களுடைய பகை இந்த டைமில் இன்னுமே வந்து அதிகரிக்கும். ஸோ இந்த நாட்கள் அனைத்தும் சிறப்பாக இருக்கணும்னா கண்டிப்பாக மீனராசி என்பர்களே, உங்களுக்கு தன்னம்பிக்கை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் தெய்வ வழிபாடு மட்டும்தாங்க. தெய்வ வழிபாடு உங்களுக்கு கை கொடுக்கும். ஸோ உங்களுடைய குலதெய்வம் என்னவோ அதை நீங்கள் தவறாமல் வந்து வழிபாடு செய்துட்டு வாங்க. இது உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் இந்த டிசம்பர் மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய பயிற்சியானது இருக்குது. உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் சுக்கிரன் வரதுனால ஒரு சில விஷயங்களில் நல்ல ஒரு பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இருந்தாலும் ராசிநாதன் குருவுக்கு சுக்கிரன் அப்படிங்கிறவர் ஒரு பகை கிரகம். ஸோ நீங்கள் ஒரு சில காரியங்களில் தடைகளை, தாமதங்களை எல்லாத்தையும் வந்து பார்க்க வேண்டியிருக்கும். மேலும் இந்த நாட்களில் நீங்கள் வாங்கி இடத்த கூட வித்தரலாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வருவீங்க. அது மட்டும் இல்லைங்க, வாகனத்தால் உங்களுக்கு மிகப்பெரிய தொல்லைகள்லாம் வந்து இருக்கும். கடன் சுமை பார்த்தீங்கன்னா அதிகரிக்கும். ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் கூட நீங்கள் நிறைய பிரச்சனைகளை வந்து பார்க்க வேண்டியிருக்கும். இந்த நாட்கள்லேயே உங்களுக்கு செவ்வாய் கிரகம் பார்த்தீங்கன்னா அவரும் வக்ரம் அடைகிறாரு. இதனால் கவனத்தோடு நீங்கள் வந்து செயல்படணும். பண நெருக்கடி தாங்க உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு ஓய்வே கிடைக்காம இருக்கும். ஓய்வின்றி உழைத்தாலும் உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கலையே அப்படின்னு நீங்கள் கஷ்டப்படுவீங்க. ஸோ இந்த ஒரு நிலையெல்லாம் உங்களுக்கு வந்து இப்போ இருக்குது. மேலும் பெற்றோர்களுடைய ஆதரவு, சகோதரர்களுடைய ஆதரவு இது போன்றவை எல்லாமே உங்களுக்கு வந்து கிடைக்காது. இதெல்லாம் பார்க்குறதுக்கு உங்களுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். இவங்களுடைய ஆதரவெல்லாம் நமக்கு இல்லையே, நமக்கு வந்து உதவி பண்ண மாட்டேங்கிறாங்களே அப்படின்ற ஒரு கவலை பார்த்தீங்கன்னா இன்னுமே அதிகரிக்க ஆரம்பிக்கும். பல விஷயங்களிலும் மீனராசி அன்பர்கள் இப்போது பார்த்தீங்கன்னா நிறைய நெருக்கடிகளை தான் வந்து பார்க்க இருக்கீங்க. பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் எதையுமே வந்து துணிந்து வந்து செய்யவே முடியாது. அதுவும் வியாபாரம் தொழில் செய்யக்கூடியவங்களாம் உழைப்புக்கேற்ற பலன் கண்டிப்பாக கிடைக்காதுங்க. ஸோ பொறுமையாக தான் இருக்கணும். அதே போல் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கும் மேலதிகாரிகளுடைய கெடுபிடி பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கும்.
இதனால் உங்களால் நல்ல ஒரு ஃப்ரீயாக வந்து வேலை செய்ய முடியாமல் போகும். கலைஞர்களை பார்த்தீங்கன்னா புதிய முயற்சிகள் எல்லாம் ஈடுபடுங்க, நல்ல ஒரு வெற்றி இருக்குது. கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவிகளுக்கும் படிப்பில் கூடுதல் கவனமானது தேவைப்படுது. குறிப்பாக பெண்களை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக அருகில் இருக்கக்கூடியவங்களை அனுசரித்து போகணும். அதுதான் இந்த டைமில் உங்களுக்கு மிகப்பெரிய ஆதரவாக வந்து இருக்கும். ஸோ என்னதான் உங்களுக்கு ஆதாயம் அப்படிங்கிறது அதிகமாக இருந்தாலும் அதை காட்டிலும் விரயங்கள் தாங்க அதிகமாக இருக்குது. இந்த பதிவில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்லாம் மீனராசி என்பவர்கள் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் இது போல் சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.